அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இரவு முழுக்க பார்த்துட்டு கண் முழிக்கும் போதெல்லாம் சிவலிங்கம் சிவசிவா சிவசிவா அண்ணாமலையார் திருவண்ணாமலை எப்போ என்ன கூப்பிடுவோம் மறுபடியும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இரவு நேரத்தில் தூக்கம் வரும்.
ஓகே. ம்.
அப்போ நினைத்தாலே முக்தி தருன்ற ஸ்தலம் அண்ணாமலையார்னா அங்கே நினைக்க நினைக்க தான் அவர் என்னை கூப்பிட்றார், ஆட்கொள்கிறார். அது வந்து ஒரு வாய்ச்சொல் வழக்கு தான். அது அடிக்கு ஒரு சிவலிங்கம் என்பது இருக்கிறத விட அடிக்கு ஒரு ஆன்மாக்கள் இருக்குதுன்றது தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இடைக்காட சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தையே மாற்றி அமைச்சவர். இந்திரலிங்கம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம்.
அந்த இந்திரலிங்கத்தில் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கும், கேட்பாரற்று கிடக்கும்.
ஆமா. ம்.
அப்போலாம் என்னடா அப்பா இப்படி ஒரு கேட்பாரற்று தனியாக இங்கே இருக்கிற மூலையில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஆற.
இப்ப திருவண்ணாமலையில இன்னும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு
நிச்சயமா யார் இல்லைன்னு சொன்னது?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை சாது மோகன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
நமசிவாயம், போற்றியோம் நமசிவாயம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா? நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் திருவண்ணாமலையில நிறைய ரகசியங்களை பத்தியும் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நீங்க எப்படி திருவண்ணாமலை சாதுவா மாறுனீங்க அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருந்தீங்க.
ம்
பொதுவா நம்ம ஏற்கனவே இன்டர்வியூல சொன்ன மாதிரி நீ நினைக்க கூடாது, அவர் நினைக்கணும், அவர் நினைச்சாதான் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடம் திருவண்ணாமலை.
ஆமாம்,
ஆனா எல்லாருக்கும் அந்த முக்தி கிடைக்குமா அப்படிங்கறது கேட்டா பாசிபிள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லாருமே கிரிவலம் போகணும்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலையாரை தரிசிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்
ஆனா கேட்ட உடனே எல்லாருக்குமே முக்தி கொடுத்துவாரா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ஆமாம்,
அதுல யாருக்கு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த முக்தி கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. அது
அப்போ இது எப்படி சார் பாசிபிள்?
நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் கேள்வியிலே அதில் பதில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் போன முறை ஆரம்பித்தோம்.
ம். ம்.
இப்பயும் அதுபடி தான் நம்ம கொண்டு போக முடியும். ஏன்னா நான் வந்து நெய்வேலியில் வாழ்ந்த காலம் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் இல்லாத ஒரு குடிசையில் வாழ்ந்தேன்.
ம்.
கரண்ட் இல்லாத குடிசையில் வாழ்ந்தேன்.
ஓகே.
அங்கே கிட்டத்தட்ட ஒரு 30,000 குடும்பங்கள் அந்த நெய்வேலியை சார்ந்த சார்பு தொழிலாளர் குடும்பங்கள், எங்களை மாதிரி இருக்கிறவங்க.
ம்.
அதில் வாழுகின்ற போது திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தோறும் வந்து போயிட்டுருக்கிற காலகட்டம்.
ஓகே.
அப்போ பேண்ட் ஷர்ட் போட்டுட்ருக்கிறேன்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா தூங்கும்போது கரண்ட் கிடையாது இல்லையா, தண்ணி குடத்து மேலே ஒரு தட்டு வச்சிருவேன், தட்டு மேலே ஒரு சொம்பை கவுத்துருவேன், இந்தாண்ட பக்கம் மண்ணெண்ணெய் விளக்கு எரியும்.
ஆமா. ம். ஓகே.
அந்த ஷேடோ வந்து செவுத்துல படும்போது சிவலிங்கமாக தெரியும்.
ம்.
அப்போ இரவு முழுக்க பார்த்துட்டு கண் முழிக்கும் போதெல்லாம் சிவலிங்கம் சிவசிவா சிவசிவா அண்ணாமலையார் திருவண்ணாமலை எப்போ என்ன கூப்பிடுவோம் மறுபடியும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இரவு நேரத்தில் தூக்கம் வரும்.
ஓகே. ம்.
அப்போ நினைத்தாலே முக்தி தருன்ற ஸ்தலம் அண்ணாமலையார்னா அங்கே நினைக்க நினைக்க தான் அவர் என்னை கூப்பிட்றாரு, ஆட்கொள்கிறார்.
ஓகே.
திருவண்ணாமலை வரணும் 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 போது அப்போ கிரிவலம் புதுசாக இருக்கும்போது அப்போ திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன். வந்துட்டு செப்பல் மிதியடி காப்பகத்தில் எனக்கு தொண்டு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
ம். ம்.
மிதியடி காப்பகத்தில் பகல் பூரா வேலை செய்வேன். அங்கேயே படுப்பேன். கொசுவெல்லாம் மரம் கிடைக்கும்.
ம்.
ஓடோமாஸை தடவிக்கிட்டு சாக்கெல்லாம் காலில் மாட்டிக்கிட்டு அங்கே தான் தூக்கம்.
ஓகே. ஆ.
மழை காற்று எந்த இருந்தாலும் 2.5 வருஷ காலம் 3 தீபத்தை அந்த செப்பல் ஸ்டாண்டில் தான் கழித்தேன்.
ம். ஓகே.
திருவண்ணாமலை மிதியடி காப்பகத்தில். அதில் தான் சாதுக்களே எனக்கு பழக்கப்பட்டாங்க.
ம்.
4 8 கொடுப்பாங்க, வேணும் விருப்பப்பட்டவங்க. அதை எட்டு போய் காசி யாத்திரை இப்படிலாம் போயிட்டு வந்துட்டு சேமித்து வச்சுருக்கோம்.
ம்.
அப்போ அண்ணாமலையார் என்ன நினைக்கிறாருன்னா, தினம் கோவிலுக்கு வந்து காலை மாலை 2 வேளையும் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போகிற ஒரு டீம் இருக்கிறாங்க.
ம்.
அண்ணாமலையாரே நினச்சிட்டு இருப்போம், போக முடியாது உள்ளார, சாமி தரிசனம் பார்க்க முடியாது.
ஆமா.
ஆனால் அவர் காலடியிலே கிடப்பி அவர் தினம் காலையில எழுந்திருப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, அவன் என்ன செய்யணுமோ அந்த தொண்டை செஞ்சுட்டு திருப்பி வந்து இருப்பான்.
ம்.
அப்போ நாங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே 3:30 மணி அந்தி நேரத்தில் அந்த சக்கரதானீஸ்வரர் குளம்னு ஒரு குளம் இருக்குது.
ம்.
அந்த குளத்துல போய் துணியெல்லாம் நினச்சி புழிஞ்சு போட்டுட்டு காய வச்சு குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே அது பாதி காய்ச்சல் காஞ்சிடும்.
ம்.
3 உதறு தான் உதறிட்டு கட்டிட்டு மறுபடியும் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம்.
அந்த இந்திரலிங்கத்தில் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கும், கேட்பாரற்று கிடக்கும்.
ஆமா. ம்.
அப்போலாம் என்னடா அப்பா இப்படி ஒரு கேட்பாரற்று தனியாக இங்கே இருக்கிற மூலையில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஆற கட்டி தழுவும்.
ம்.
அப்படி கட்டி தழுவிட்டு வரும்போது இவருக்கு என்ன ஒரு மோசமாக எங்கே இருந்தாரோ இதுக்கு முன்னாடி எப்போ இங்கே வந்து இருக்கிறாரோ அப்படின்னு நினைக்கும் போது அது பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னைக்கு சந்திரலிங்கம்.
ஓகே.
அப்போ 8 அஷ்டலிங்கங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா 2 லிங்கம் வந்து கணக்கில் வராது.
ம்.
சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் கணக்கில் வராது. காரணம் அக்னிலிங்கம் ஒன்று இருக்கிறதுனால சூரியலிங்கத்துக்கு அங்கே கணக்கில் வராது.
ஓகே. வேல இல்ல.
இப்படி இருக்கும்போது அன்றைய காலகட்டத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா 365 குளம், 365 மடம்.
ம். ஆமா.
இந்த ஒரு குளத்துல குளிச்சுட்டு ஒரு மடத்துல தங்கினா ஒரு வருஷம் டர்ன் ஓவர் ஆகிடும்.
ம்.
அன்றைய கட்டமைப்பு அப்படி இருந்துச்சு. திருவண்ணாமலையுடைய கட்டமைப்பு அப்படி. திருவிழா காலங்களில் இப்படிலாம் அந்தந்த இனத்துக்கு தகுந்த மடங்கள் உண்டு.
ம்.
அந்த இனத்துல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்பம் குடும்பமாக சார்ந்தவர்கள் அதில் தங்கி வாழ்ந்து திருவிழா காலங்களில் அப்படி இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற்று மாநிலத்தவர்கள் வந்து உள்ளே பூந்துட்டு டாமினேட் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டாங்க.
வேற்று மொழியானாலும் வேற்று மாநிலத்தை சார்ந்தவங்களாம்.
ஆமா, இப்ப கூட ரொம்ப பெரிய ஆதிக்கமா அங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி
ஆமா. இப்ப என்னன்னா, அதுல ஒரு ஆள் என்கிட்ட வந்து குடிச்சிட்டு வந்து என்கிட்டயே வந்து தகராறு பண்ற வேற்று மொழி இனத்தவரும், வேற்று மாநிலத்தவர்.
ம்.
அந்த அளவுக்கு ஆதிக்கம் வந்து இப்போ வந்து தெலுங்கு ஓப்பனா சொல்லப்போனா தெலுங்கர்களா அப்படின்ற அளவுக்கு ஆயிப்போச்சு திருவண்ணாமலை வந்து.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் சில துர்சம்பவங்கள்லாம் நடந்ததுனால இப்போ கொஞ்சம் ஒடுங்கி இருக்குது மக்கள்.
Okay sir. இப்போ நம்ம திருவண்ணாமலை போகணும், நமக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி திருவண்ணாமலையில தினம் தினம் அதிசயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சார். நீங்க அங்க வந்து சாதுக்களா 20 வருஷமா இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தெரிந்த இல்ல நீங்க கேள்விப்பட்ட அதிசயங்கள் பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
நிச்சயமா இப்ப திருவண்ணாமலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, 24 மணி நேரம் எங்கேனா ஒரு இடத்துல ஆரத்தி எடுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
தீபமா நமசிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உலகத்திலே அதிகமா வந்து அன்னதானம் வந்து திருவண்ணாமலை தான்.
ஆ.
24 மணி நேரமும் எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அங்க என்ன பெரிய விஷயம்னா, இந்த தள்ளுவண்டி ஆகட்டும், சிறுநடைப்பாதை வியாபாரிகளாகட்டும், பெரிய ரிசார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் நஷ்டம் இல்லாத வியாபாரம் நடக்கும்.
ம். ஓகே.
இதெல்லாம் அதிசயங்கள்.
ம்.
எப்படி நடக்குது, எப்படி இவங்கெல்லாம் பிழைக்கிறாங்க, எப்படி பண்றாங்கன்னா நம்மளாலே தீர்மானிக்க முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கலெக்டர் ராஜேந்திரன் கூட இடைக்காடர் சித்தனுடைய வாழும் இடத்தை நாங்கள் போய் பார்க்குறோம்.
ஓகே. ஸோ அந்த மலை மேல இருக்குன்னு சொல்லுங்க.
மலை மேலே ஏறி இடைக்காடர் வாழ்ந்த இடத்த பார்க்குறோம். வாழ்ந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு அப்போ வந்து கால் ஆக்சிடென்ட் ஆகி நடக்க முடியாத ஒரு கண்டிஷனில் இருக்கேன்.
ம்.
கலெக்டர் மேலே போய் ஏறி நின்று பாதி வழியில் இருக்கும்போது எனக்கு மோகன் சாமி சீக்கிரம் வாங்க, கலெக்டர் வெயிட் பண்ணுறாரு, ஒரு மேலே வரணும். நான் கால் வச்சு மேலே மேலே ஏறக்கூடாதுன்னு ஒரு திட்டத்தில் இருக்கேன்.
ம். ம்.
மலையே சிவன், சிவனே மலைன்றதுனால கால் வச்சு ஏறக்கூடாது.
ஓ.
கலெக்டர் கூப்பிட்றனால என்னால் மறுக்க முடியல. சரி ஏதோ கொஞ்சம் தூரம் கிட்ட தானே சொல்லிட்டு வா வான்னு போனால் அந்த கொக்கி முள் எல்லாம் முடியல மாட்டிக்குது.
ம். ஓகே.
அப்படியே பயங்கர அழமாட்டா குறையா எங்கே இருக்கிறீங்க ஃபோனில் கேட்டுக்கிட்டே போய் அவங்க இடத்த பிடிச்சிட்டு அங்கே பார்த்தா ஒரு மஞ்சம்பாறை இருக்குது.
ம். ம்.
பாறையிலே மஞ்சம்பாறையை நான் இது வரைக்கும் அப்படி பார்த்ததில்லை.
ஓகே.
ஃபுல்லாக அந்த தங்கத்தை முலாம் போட்டு பூசின மாதிரி மஞ்சள் மஞ்சேன்னு எப்படி இருக்கும், அது போல் பாறை இடுக்குகள்லாம் அங்கே இருக்குது.
ம்.
அங்கே போனதுக்கப்புறம் தான் இந்த இடத்த காமிச்சு இங்கே தான் குகை, இதுக்குள்ள குகையில தான் இடைக்காடர் வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அந்த இடத்துல என்ன கற்பூரம் ஏற்ற சொன்னாங்க, தேவார திருவாசகம் பாட சொன்னாங்க.
ம்.
பாடிட்டு பார்த்துட்டு திரும்பி என்னை விட்டுட்டு போட்டாங்க எல்லாம் வேகமாக.
ஓகே.
நான் எப்படி இறங்குறது எந்த வழின்னே தெரியல, எங்கே கொண்டு போய் காட்டில் மறுபடியும் விட்டுருமே தெரியல.
ம்.
அண்ணாமலை நினச்சேன், சாமி எப்படியாவது என் கால் வேற சரியில்லாமல் இருக்குது, எப்படியாவது கீழே என்னை இறக்கி விட்டுடு சாமின்னு சுற்றி சுற்றி வரும்போது ஒரு இடத்துல பார்த்தா கீழே ரோட் பாயிண்ட் தெரிஞ்சுது.
ம். ஓகே.
ஆஹா இதுதான் ரோட் பாயிண்ட் போல இருக்கு அப்படின்னு வச்சு அதை பார்த்துக்கிட்டே கீழே இறங்கி வந்து சேர்ந்துட்டேன்.
ம். ஓகே.
அதனால துன்பம் வரும்போதெல்லாம் இப்போ ஒரு முறை நாங்கள் கிரிவலம் செல்வோம். இல்லை மிராக்கிளை சொல்கிறேன், நீங்கள் மிராக்கிள் கேட்டதுனால மிராக்கிள் சொல்கிறேன்.
ம். ஓகே.
4 நண்பர்கள் நாங்கள் அப்போ வந்து கிரிவலம் ஒன்றா சுற்றுவோம், 4 பேர் சுற்றுவோம்.
ம். ஓகே.
அப்போ என்ன செய்வானுங்க, சாமி கையில் காசு இருக்கும். அப்போல்லாம் சாப்பாடு அன்னதானம்லாம் அப்போ இந்த அளவுக்குலாம் அப்போ கிடையாது. நாங்கள் சுற்றும் போது சாமி ஒரு ஆரம்பிக்கும் போது பசிக்குது சாமின்னு ஒருத்தன் ஆரம்பிப்பான் எங்கள் நண்பர்களில்.
ம். ஓகே. ஆ.
கையில் காசு இருக்கும், ஆனால் சாப்பாடு கிடைக்காது, ஹோட்டல் கிடைக்காது.
ஓகே. ஆ.
எப்பா என்கிட்ட சாப்பாடு இருக்குது, காசு இருக்குது, எங்கேயோ ஹோட்டல் கீட்டில் இருந்தால் சொல்லு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் அங்கே உட்காந்துப்பார்.
ம். ம்.
என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சி சாமி சாப்பிட்டீங்களான்னு கேட்பார்.
ம்.
என்னடா இப்போதான் சாப்பாடை பற்றி பேசிகிட்டு வந்தோம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சாமின்னு அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாட்டுலேருந்து டக்குன்னு எடுத்து கொடுப்போம்.
ஓகே.
அவர் பார்த்தா ஒரு சித்திர நிலையில இதுவாக இருப்பார், அழுக்கு ட்ரெஸ் தான்.
ம்.
என்ன இந்தா புடி இந்தா புடி எடுத்து கொடுப்பாரு.
ஓகே.
இதை வாங்குறதா வானவா, எச்சில் நினைச்சா வாங்க முடியாது, பிரசாதம் நினைச்சா சித்தர் கொடுக்குறாரு வாங்கி சாப்பிடணும்.
ஆமா. ம்.
சரிடா அவர் கொடுக்குறாரு, நம்ம வானான்னு போயிட்டா வழி நடுக்க ஏதாவது பட்டினி ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த எச்சில் சாதத்தை நாங்கள் வாங்குறோம்.
ம்.
ஒரு உண்டை ஒரு உண்டை கொடுக்குறாரு. அந்த எச்சில் சாதத்தை வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது இன்னொருத்தர் அவர் மாதிரியே குண்டா தடியா பையில நிறையா வச்சுக்கிட்டு சாமி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு.
ஓகே.
சாப்பிட்டீங்களா சாமி ஒரு உண்டை ஒருத்தர் கொடுத்தாரு, சாப்பிட்டு வந்தோம். இந்தா என்கிட்ட ஒரு பொட்டலங்குது நீ சாப்பிடு அப்படின்னு.
ம். ஓகே.
அது பிரித்து பார்த்தா லெமன் ரைஸு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
ஆளு கொஞ்சம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இதை ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே.
அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தா ஒரு பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு போகிறோம், ஒரு பொட்டலம் சொருவி இருக்குது.
ம்.
அதை எடுத்து பார்த்தா ஒரு பிரசாதம் அதில் இருக்குது.
ம்.
அதை எடுத்து ஷேர் பண்ணி, ஏப்பா சாமி அரை வயிறு ரொம்பிடுச்சு சாமி, சாப்பிட்டதுல அரை வயிறு ரொம்பிடுச்சு, அண்ணாமலையார் பசின்னு கேட்டோம் கொடுத்துட்டாரு சாமி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா ஏதோ ஒரு பழங்கிழம் கிடைச்சா நல்லா இருக்குமே.
ஓகே. ம்.
கரெக்டாக போகிறோம் நிருதிலிங்கம் நட சாத்துறாங்க.
ஓகே. ஆ.
அங்கே ஒரு பூசாரி நட சாத்து நேரத்தில் சாப்பிட்டீங்களா சாமி அதே வார்த்தை அவர் கேட்குறாரு.
ம்.
சாமி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா அரை வயிறா இருக்குது, இந்த ஒரு சீப்பு பழத்தை எடுத்து தூக்கி கொடுக்குறாரு.
ஓகே.
ஒரு சீப்பு பழத்தை கொடுத்தா ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிட்டா ஒரு பாதி வயிறு ரொம்பிடுச்சு.
ம்.
சாமி சாதம் கிடச்சிச்சு, பிரசாதம் கிடச்சிச்சு, பழமும் கிடச்சிச்சு, ஒரு பால் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு அடுத்த ஒருத்தவன் கேட்குறான்.
ம்.
அடியானவளைக்கு போகும்போது ஒரு அம்மா வந்து டீ கடையை வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அம்மா ஏதாவது காஃபி டீ இருக்கான்னு கேட்டா, இல்லை பால் தான் இருக்குன்றாங்க. நீ என்ன கேட்டால் பால் தானே கேட்டா, பால் இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு பால் சாப்பிட்டுட்டு கரெக்டாக கிரிவலம் சுற்றி வந்து முடிக்கும் போது இது போல எண்ணற்ற என்ன நியாயமான கோரிக்கையோ அது அண்ணாமலையார் வந்து நடத்தி கொடுப்பார், நடத்திட்டு இருக்கிறாரு இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே.
அது போல எவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோதிக்கிற மாதிரிலாம் நாங்கள் வச்சு பார்த்துக்குவோம்.
ம்.
நிறைய விஷயம் அண்ணாமலையார் சோதிக்க, அண்ணாமலையார் நீங்கள் இதை செஞ்சிடறாரா அப்படின்னு பார்த்தா கடைசி கட்டத்தில் அவர் தான் ஜெயிப்பார்.
ஓகே.
நாங்கள் வந்து சரி சாமி உங்கள்கிட்ட ஓட்டி வரத்துக்கெல்லாம் நாங்கள் இல்லை சாமி என்னை விட்டுடு அப்படின்ற அளவுக்கு நாங்கள் ரிவர்ஸ் ஆகி அவர்கிட்ட சரணாகதி ஒன்று தான் அவர்கிட்ட ஜெயிக்க முடியும்.
<laughs> ஓகே. ம். ஓகே. சோ நெறையா வந்து அடிக்கு ஒரு சிவலிங்கம் வந்து கிரிவல பாதையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஆமாம், அது வந்து ஒரு வாய்ச்சொல் வழக்கு தான். அது அடிக்கு ஒரு சிவலிங்கம் என்பது இருக்கிறத விட அடிக்கு ஒரு ஆன்மாக்கள் இருக்குதுன்றது தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். ஓகே. அடிக்கு ஒரு ஆண்பா. ஓகே.
ஆன்மாக்கள் அங்கே ஏன்னா அவ்வளோ வாழையடி வாழையாக மக்கள் வந்து சுந்தர பெருமானே உள்ள வரல.
ம்.
மாணிக்கவாசகர் வந்தாரு, பாட்டு எழுதினாரு, திருஞான சம்பந்தர் எல்லாம் வந்த அப்பர்லாம் வந்தார். சுந்தர பெருமான் அங்கே வரல. ஏன்னா மாணிக்க வாசகரும் அப்பர் பெருமானும் கால் வச்ச இடத்துல என் கால் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுந்தர பெருமான் வெளியே போயிடுறாரு.
ம்.
அப்படிப்பட்ட தலம் தான் அண்ணாமலை திருத்தலம்.
ஓகே.
அதுல ஆதி அருணாச்சலம், அதுதான் ஆதி. அங்க இருக்கிற அந்த கட்டிடக்கலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆதி அருணாச்சலத்தில் இருக்கிற கட்டிடக்கலையானது பெரிய கோயில் இல்லை.
ம்.
இன்னைக்கு பிரதானமா இருக்கிற பெரிய கோயில் பெரிய கோயிலே கிடையாதுங்க.
ம்.
ஆதி அருணாச்சலம் தான் ஆரம்ப காலத்துல. நான் நினைக்கிறேன் ஏன் அதுவே வந்து ஆரம்ப காலத்துல கருவறையா இருந்துட்டு, அண்ணாமலையார் கருவறையா இருந்துட்டு, இடைக்காடர் சித்த சமாதி வந்து இந்த கருவறையா இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய ஆராய்ச்சி ஒண்ணு இருக்கு.
ம். ஓகே. சோ இதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, எப்படின்னா ஒரு நம்ம ஒரு செவி வழி செய்தி ஒரு கதை இருக்கு.
ம்.
எப்படின்னா ஒரு இடையர் வந்து நிறைய பசுமாடுலாம் வச்சுட்டு இருந்தார்.
ம்.
வச்சுட்டு இருக்கும்போது அந்த எடையை பார்த்துக்கிறார்ல ஒருத்தர், கண்காணிக்கிற மேய்ச்சிட்டு வர மேய்ப்பர்.
ஓகே. ம்.
அந்த மேய்ப்பர் வந்து அந்த முதலாளி கூட்டு சண்டை போடுறாரு. எல்லா மாடும் சரியா பால் கறக்குது, இந்த ஒரு மாடு மட்டும் பால் சரியாவே கறக்க மாட்டேது, என்னடா நீ கறந்து குடிச்சிட்டியாடான்னு அவன்கிட்ட சண்டை போடுறாரு.
ம். ஓகே.
எல்லாம் நீ கறந்து குடிச்சிட்டியா பாலெல்லாம் அப்படின்னு சண்டை போடும்போது, என்ன முதலாளி இப்படி வழக்கத்துக்கு மாற நம்ம திட்டிடுறாருன்னு சொல்லிட்டு அந்த மேய்ப்பன் என்ன செய்யறான், அந்த பசுமாட்டை போய் ஃபாலோ பண்றான்.
ம்.
ஃபாலோ பண்ண பண்ணா கரெக்டாக அது போய் ஒரு புத்துல போய் பால் கறக்குது.
ஓகே.
அந்த பால் வந்து கறந்து கறந்து கீழே என்னடா இந்த பால் இங்கே இந்த புத்துல வந்து முதலாளி இட்டு வந்து காட்டுறான், சாமி நான் குடிக்க இடிக்கலாம் இல்லை, ஆனால் அந்த திருட்டு மாடு அங்கே போயிட்டு கரெக்டாக ஒரு புத்துல போய் பால் கறக்குது, கறந்துட்டு கரெக்டாக க்ளீனாக வந்துடு சாமி, இதுதான் விஷயம்னு சொல்லிட்டான்.
ம்.
அப்படி என்னடா புத்துக்குள்ளார இருக்குன்னு இது சினிமா படமாக கூட எடுத்துட்டாங்க.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடைக்கும் போது பார்த்தா உள்ளர லிங்கமாக இருந்தது அந்த புத்தை உடைக்கும் போது. அப்படின்பா அதுமாரி ஒரு ஐதீகமாக அந்த இடத்துல அது வந்து இயற்கை.
ம்.
இப்போ இருக்கிற அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வேணுகோபால சந்நிதினு ஒன்று இருக்குது, பெருமாள் கோவில்.
ஓகே. ஆ.
பெருமாள் கோவிலில் தான் அண்ணாமலையாருக்கு இடம் கொடுத்ததா ஒரு வழக்கு, சொல் வழக்கு இருக்கு, அப்படி இருக்கும்போது அந்த கதையோடு இதை கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த இடம் வந்து ஏன் இடைக்காடருடைய சமாதியாக ஜீவ சமாதியாக இருந்திருக்க கூடாதுன்னு ஒரு நம்மளுடைய ரிசர்ச் இருக்கு.
ம். ஓகே. சோ இப்ப இது எல்லாமே சொல்வழக்காக தானே இருக்கு. இதுக்கான சான்றுகள் நம்ம கிட்ட இல்ல இல்ல.
ஆமா, சான்றுகள்னா அது 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இடைக்காட சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தையே மாற்றி அமைச்சவர், நவக்கோள்களையே.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ புல் பூண்டு கூட முளைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய இது வறுமை இருந்துச்சு, மழை இல்லை.
ம்.
அப்ப மழை இல்லைன்றத ஒரு காரணத்துக்காக இடைக்காடர் என்ன செய்யறாரு, நவகோள்கள் கூட்டு விருந்து வைக்கிறார்.
ம்.
விருந்து வச்சு அவங்க அசந்து தூங்குற நேரத்தில் இந்த நவகோள்கள் இந்த பூமிக்கு தகுந்த மாதிரி எப்படி இருந்தால் சுபிட்சமா இருக்குமோ அதுபோல இந்த நவகோள்களை இவரே மாற்றி அமைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது.
ஓகே. ம்.
அப்படி பார்க்கும்போது அந்த இடைக்காடர் எந்த இடத்துல சமாதி ஆனார்னு இது வரைக்கும் கிடையாது.
ஓகே.
அருணகிரிநாதர் சமாதி இது வரைக்கும் கிடையாது. அவர் வந்து ஜோதி ஆயிட்டாருன்றாங்க, எரிச்சிட்டாங்கன்றாங்க, அப்புறம் கூடு விட்டு கூடு பறந்து அப்படி இப்படி போயிட்டாரு, கிளியா போய் உட்காந்துட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ஆமா. ம். ம்.
இடைக்காடருக்கு அது மாதிரி விஷயமே இல்லை, இன்னி வரைக்கும் கொஸ்டினாக தான் இருக்கு.
ஓகே. ஆனா அவர் அந்த குகை மட்டும் தான் இருக்கு.
ஆமா, எல்லா இப்ப பட்டினத்தார் போய் சமாதி இருக்கு, சென்னையில இருக்குன்னு சொல்றோம்.
ம். ம்.
இவருக்கு பழனியில ஒரு இவரு போகர் செஞ்ச சிலை அவர் இருக்குன்னு சொல்றோம்.
போகருக்கு சிலைகள் இருக்கு. ம்.
அவங்களாம் வாழ்ந்ததுக்கான தடம் இருக்குன்னு சொல்றோம். பெருமாளுக்கு அங்க ஒரு சித்தர் கீழே இருக்கிறாருன்னு சொல்றோம்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது இடைக்காடர் சித்தர் எங்க போனார், என்ன ஆனார்?
ம்.
இது வரைக்கும் அந்த கொஸ்டினுக்கு கேள்விக்கு பதிலே இல்லை.
ம்.
இருந்தார், வாழ்ந்தார், போனார், அப்படிதான் இருந்துச்சு.
ஓகே.
ஆக சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாயறது நிச்சயமா. இந்த காட்டு சிவா கூட நவகோள் தனி அன்பு, நவகண்ட யோகம், நவகண்ட யோகம் தனி அன்பு. காட்டு சிவான்னு ஒரு சாமி காட்டுக்குள்ளார 1.5 கிலோமீட்டருக்குள்ளார அவர் வாழ்ந்த தடம் இருக்கு.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா உடம்பை வந்து நவகண்ட யோகம்னா 9 பிரிவாக பிரிச்சுடுவாங்க. உடம்ப பிரித்து திருப்பி கூடுவாங்க.
ம். ம்.
இது வந்து சித்தர்களுக்கு கைவந்த கலை.
ஓகே.
அதே தான் வள்ளலார் செஞ்சிருக்கிறார், நவகண்ட யோகம்.
ஓகே.
அப்போ உள்ளே போகிறேன், தாயிட்டு கொள்கிறேன், திரும்பி நான் வர வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இவங்க அவசரப்பட்டு திறந்தனால அப்படியே அந்த உடம்பு இந்த அணுக்கள் திசைக்கள்லாம் பிரிஞ்சு ஒன்றுக்கு ஒரு நேரத்தில் இவங்க திறக்கும்போது எல்லாம் வெளியே வந்து போயிடுச்சு.
ம்.
காற்று காற்றோட, நீர் நீரோட, நெருப்பு நெருப்போட, ஆகாயம் ஆகாயத்தோட, கடைசியாக சிவலை தண்ணீர் தான் அங்கே இருந்ததாக சொல்கிறாங்க வள்ளலாருடைய அறையில்.
ஓகே.
அதுபோல சித்தர்கள் தன்னை பிரித்து கொண்டு திரும்பவும் கூடுவதற்கான வாய்ப்புகளை அவங்க கற்றிருந்தாங்க.
ஓகே.
இப்போ ஒரு சம்பவம் வள்ளலாரை பற்றி சொல்லணும்னாக்கா, வள்ளலார் போயிட்டே இருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் நான் சொல்லலை வெளியில, கேள்விப்பட்ட செய்திகள், அரிய செய்திகள்.
ம்.
வள்ளலார் போயிட்டே இருக்கும்போது சிலம்பம் ஆடிட்டு இருக்கிறாங்க, சிலம்பம் கை சண்டை விளையாடிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஆ. ம்.
அப்போ சாமி என்ன சாமி வரியா விளையாடுறதுக்கு அப்படின்னு இவங்க வெறுப்பேற்றுற மாதிரி கேட்டுக்கிறாங்க.
ம்.
அவர் பண்ண அவர் வழியில போறவர், இவங்க கூப்பிட்டு வழி பண்ண, சரி விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துடுறாரு.
ஓகே. ஆ.
சாமி ஏதோ விளையாட்டு கூப்பிட்டேன், ஏன் சாமி நீ வேற, நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு அந்த சிலம்பம் ஆடுறவங்க. இல்லை நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, நம்ம விளையாடி தான் ஆகணும், விளையாடலாம். வேணாம் சாமி, கம்பி படாத இடத்துல போட்டு உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
இல்லைங்க நீங்கள் நம்ம விளையாடலாம் அப்படின்னு. சரி சாமி எப்படி விளையாடலாம் அப்படின்போது இவர் மேலாடையை நீக்கிட்டு வெறும் உடம்போட கை முண்டாசு கட்டிக்கிட்டு நடுவில் நிற்கிறார்.
ம்.
அங்கே சாமி எதிர்க்க ஒருத்தர் இருக்கிறார், பின்னாடி ஒருத்தர் இருக்கிறார். என்ன சாமி நீங்கள் இருவரும் ஒரே நேரத்தில் என் மேலே கம்பு வீசுங்க.
ஓகே.
சாமி படாத இடத்துல போட்டு உடம்பு புண்ணாயிடும் சாமி, போனா சாமி நான் வேணா காலில் வேணாலும் போயிடு சாமின்னு கெஞ்சுறாங்க.
ம். ம்.
நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, எனக்கு வீசுங்க அப்படின்னு.
ம்.
சரி சாமியை கும்பிட்டுட்டு வீசுறா அப்படின்னு சொல்லிட்டு வீசுறாங்க. இந்த கம்பு இந்த பக்கம், அந்த கம்பு அந்த பக்கம், ரெண்டு கம்பும் உடம்புல ஊடுருவி வெளியே வருது.
ஓகே.
இந்த பக்கம் வீசுறாங்க, மறுபடியும் இந்த பக்கம் வீசி உடம்புல ஊடுருவி வருது.
ம்.
அப்ப தன்னுடைய உடம்பை பிரித்து சேர்க்கக்கூடிய ஆற்றலை வள்ளலார் வச்சிருந்தார்.
ம்.
இதை பார்த்த உடனே அவனுக்கு பேயோ பிசாசோ இது சாமியே கிடையாதுன்னு சொல்லிட்டு கம்பை போட்டு ஓட்டாங்க அந்த கிராமத்து மக்கள்.
ஆமா. ம்.
அப்படிலாம் சித்தர்கள் அந்த காலத்துல வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார் மற்ற மக்களுக்கு. நான் தான் கற்ற வித்தையை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அது ஏற்புடையதாக இல்லை என்றதால் தான் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி கொண்டேன்னு சொல்லிட்டு வள்ளலார் முடிக்கிறார் அவருடைய விஷயத்தை.
ம். ம்.
அதுபோல சித்தர் பெருமக்கள் வந்து எங்க ஒன்னாலும் இருப்பாங்க, எப்படி ஒன்னாலும் இருப்பாங்க, எப்படி ஒன்னாலும் வாழ்வாங்க, எந்த காலத்துக்கும் எந்த ஏற்றத்துக்கும் தகுந்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே. சோ இப்பவும் திருவண்ணாமலையில சித்தர்கள் இருக்காங்களா? சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க, இல்லைன்னு யார் சொன்னது?
ம்.
இப்போ மலை மீது மின்சாரம் கொண்டு போகக்கூடாது தடுத்ததுக்கு காரணமே அதுதானே.
ம்.
மலை மேலே மின்சாரம் கொண்டு போனால் என் திசை தோட்டம் அழிஞ்சிடும், கட்டடங்கள் தான் காட்சி தரும்.
ம். ம்.
இப்போ மூலிகை அழிஞ்சு போச்சுன்னா சித்தர்கள் இடம் பெற்றுருவாங்களே.
ஓகே. இப்ப திருவண்ணாமலையில இன்னும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா யார் இல்லைன்னு சொன்னது? இடம்பெயர்வார்கள்.
ம்.
அதை நம்ம கண்டு பிடிக்க முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் எங்கே இப்போ அதாவது பௌர்ணமி ஏன் கிரிவலம் வரும்னு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி கேட்டீங்க, ஏன் அன்னைக்கு மட்டும் கரெக்டாக ஏன் வராங்கன்னு.
ம். ம்.
அன்னைக்கு தான் மூலிகை மலர்கள் வந்து சந்திரனில் மலரக்கூடிய மலர்கள் இயற்கையாக மலரும்.
ஓகே.
அந்த வாசத்துல தான் காடு. இன்னைக்கு தான் ரோடு போட்டு எல்லாத்தையும் பிளாட் ஆக்கி வித்துட்டு இருக்கிறாங்க. அப்போல்லாம் காடு.
ம்.
அப்போ பௌர்ணமி நாட்களில் மட்டுமே மலரக்கூடிய மூலிகை மருந்துகள், இலைகள், தழைகள், சுத்தமான காற்று, ஆக்சிஜன் அதெல்லாம் வெளியே வரும்.
ம்.
அதெல்லாம் வெளியே வரும்போது கிரிவலம் விடியற் கால நேரத்தில் அந்த நேரத்தில் மந்திரத்தை ஒரு, அதாவது கிரிவலம் சுத்துறது எப்படி சுத்தணும்னா, ஒரு புள்ளத்தாச்சி நிறைமாத கர்ப்பிணி அவ எப்படி அடி மேலே அடி எடுத்து வைப்பாளோ அது போல சிவாய நம்ம மந்திரத்தை சொல்லிட்டு அடி மேலே அடி எடுத்துட்டு கிரிவலம் சுற்றி வரணும்.
ம். ஓகே. ஆ.
இன்னைக்கு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்கே சோறு கிடைக்கும், எங்கே தண்ணி கிடைக்கும், எங்கே டீ கிடைக்கும், காஃபி கிடைக்கும்னு சொல்லிட்டு அது வேற பேச்சு பேசிக்கிட்டு அதுக்கு எதுக்கு கிரிவலம் வரணும்?
ம். ஓகே. கரெக்ட்டா தான்.
அதுவும் குறிப்பாக பெண்கள்லாம் கண் கூசக்கூடிய அலைக்கு ஆடைகளை வந்து ரொம்ப விகாரமாக போட்டுட்டு வராங்க.
ம்.
அதெல்லாம் வந்து தப்பு. எனக்கு தெரிஞ்சு நல்லாவே சொல்லுவேன், தப்பு, நேரடியாக சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா உங்கள் டைம் பாஸ் ஆகிறதுக்கு திருவண்ணாமலை கிடையாது, அவருக்கான இடம்.
ம். சோ அந்த பக்தியோட வரணும்.
நீ அங்கே உட்காந்துட்டு உங்கள் ஆஃபீஸ்காரன் பேசுறது, இது வந்து மீடியான்றதால வெளிப்படையாக என்னால் சில விஷயங்களை சொல்ல முடியல.
ம்.
அப்படிப்பட்ட விஷயங்களை நான் வந்து கண்கூட பார்த்துருக்கேன்.
ம்.
ஒரு சித்ரா பௌர்ணமி பேண்ட் ஷர்ட் போட்டிருந்த காலம், 12 மணிக்கு மதியானம் 2 மணிக்கு உள்ளே என்ட்ரு ஆகிறேன், நைட் 2 மணிக்கு வெளியே வரேன்.
ம். ம்.
அப்போ அரை நாள் பொழுது உள்ளேயே கியூவில் போகிறேன். அப்போ சம்மந்தம் இல்லாத பேச்சை பேசிட்டு வராங்க.
ஓகே.
ஏன்டா இந்த காட்சி எனக்கு கொடுத்த கடவுளை, இதுக்காடா 12 மணி 2 12 மணிலேருந்து நைட் 2 மணி வரைக்கும்.
ஓகே.
கடைசியில் அவங்க ஒரு கொலீக்ஸு, இவங்க ஒரு கொலீக்ஸு, புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருந்துக்கிறாங்க.
ம். ம்.
இந்த காட்சி எதுக்கு வரும்? இப்போ நான் சொல்கிறது என்னுடைய காலகட்டத்தில் இப்போ எப்படி இருக்கும்? இப்போ அதை விட தாண்டி போயிட்டு ஒரு நிலை, அருவருப்பான நிலைகள்.
ஓகே.
அது இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து அவங்க ஒரு பக்கம். நான் ஏன் வரீங்க நான் கேட்கல, வந்தால் நல்லா இருங்க, அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுங்க, அடுத்தவங்களுக்கு வந்து அடுத்த இளைஞருக்கு தலைமுறைக்கு நீ என்ன பக்தியை கொண்டு போய் சேர்க்க போற, அதுதான் நான் கேட்கறது.
ம். ம். ம்.
நீ ஏன் இப்படி இருந்தா உன்னுடைய சந்ததிகளுக்கு, அடுத்த சந்ததியினருக்கு உன்னுடைய ஆன்மீகத்தை நீ எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? அப்போ இதை விட அந்த அடுத்த தலைமுறை நம்ம கொண்டு இதை தானே நர்வஸாக தானே அது இருக்கும்.
கண்டிப்பா.
அது வந்து அப்படி இருக்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்துட்ட பிறகு சிவாய நம, அதை நமசிவாயம், இந்த பஞ்சாட்சரத்தை தவிர்த்து இது வந்து ஷார்ட் வே, வேற எதுவும் நீ தேவாரம் பாடவானா, திருவாசகம் பாடவானா, அது பாடவானா, நீ பஞ்சாட்சரத்தை கூட ஒழுங்கா சொல்ல தெரியாத முடியாதுனாக்கா அப்புறம் திருவண்ணாமலை உனக்கு எதுக்குன்னு தான் நம்ம திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்கும்.
ம். ம். கண்டிப்பாக.
அதனால வந்து இப்போ குழந்தைகள் பார்த்தா அருமையான குழந்தைகள்லாம் வளருது.
ம்.
ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்குலாம் பக்தி பூர்வமாக இப்போ அந்த அதுக்குன்னு உள்ள பாரம்பரியம் உள்ளவங்க அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க குழந்தைகளை.
கண்டிப்பா.
அதை நான் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அந்த எதிர்கால அந்த குழந்தைகள் ஞான குழந்தைகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்காக பக்தி குறைஞ்சி போச்சு, பக்தியே இல்லை அப்படின்னு குற்றம் சொல்ல வரல.
ம்.
இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. இது கொஞ்சம் பெர்சன்டேஜ் வந்து குறைவா இருக்குது.
ஓகே.
பக்தி என்பது பெர்சன்டேஜ் குறைவா இருக்குது. அதாவது டைம் பாசிங்ன்ற ஒரு என்ன சொல்லுவாங்க அது ஆங்கிலத்தை,
என்டர்டெயின்மென்ட். ம்.
என்டர்டெயின்மெண்ட்டாக ஆயிடுச்சு திருவண்ணாமலை.
ஓகே. சோ நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அப்படிதான் போயிட்டு இருக்கு இப்ப திருவண்ணாமலை.
ஆமா,
இருந்தாலும் ஒரு சிலருக்கு இப்ப நிறைய பேரு அங்க வராங்க, அண்ணாமலையார் தரிசிக்கிறாங்க, பௌர்ணமி கிரிவலம் போறாங்க, இப்ப புதுசா அண்ணா அமாவாசை கிரிவலம்லாம் போறாங்க. சோ ஓகே.
நாங்கள் அமாவாசை தான் அன்னதானம் பண்ணுறோம். பிதுர் தர்ப்பணமா, பிதுர் தர்ப்பணம் அம்மா.
ஆமா.
மற்ற நாள்லாம் நாங்கள் போடுறது கிடையாது.
ம்.
ஏன்னா அன்னைக்கு தான் சரியான முறையில் ஒரு கரண்டி தான் சாதம் வச்சா அந்த ஒரு கரண்டி சாப்பிட்டு க்ளீனாக போடணும். மீதி நாள்லாம் எல்லா இடத்துலையும் சாப்பிட்டு வருவாங்க.
ஓகே.
இதில் சாதுக்கள் கொடுமை இன்னும் கொடுமைன்னா காமெடிக்காக சொல்கிறேன். தட்சணை சாப்பாடுன்னு சொல்லி பல இடத்துல டோக்கன் வாங்கிடுவாங்க.
ம்.
இப்போ 3-4 டோக்கன் வந்துட்டா என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
3-4 இடத்துல போய் சாப்பிட முடியுமா? இது காமெடிக்காக இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன்.
முடியாதுல்ல.
ஒரு இடத்துல சாம்பார் சாதம் டோக்கன் அடைஞ்சு போச்சு.
ம்.
அடுத்த இடத்துல ரசம் சாதம் டோக்கன், இன்னொரு இடத்துல மோர் சாதம் டோக்கன்.
ஓகே.
அப்ப சாம்பார் ரசம் மோர்
ஓகே.
தட்சணை தட்சணை கட்சணை வழியா சாப்பாடு. சார் வயிறு சரியில்லை சார், இப்போதான் சார் ஒரு மாதிரியா இருக்குது, முன்னாடி சாப்பிட்டு சொல்ல மாட்டாங்க, டோக்கன் இருக்குதா.
ஆ.
அதனால இப்படி செய்யறவர்களும் உண்டு.
ஆ.
அதனால அதை விட ஒரு விஷயம் என்ன, காலைல 6 மணிக்கெல்லாம் அன்னதானம் பரிமாறுறாங்க.
ம்.
நைட்டு 1 மணி 2 மணி கூட அன்னதானம் நடக்குது.
ஓகே.
ஒரு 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 குறிப்பா ஒரு சோதனைக்காக நம்ம கண்ணை மூடிட்டு இன்னைக்கு நான் ஒரு மூலையில போய் உட்காந்துக்கிறேன், அன்னதானம் என் மடியில வந்து விழுந்தால் தவிர நான் சாப்பிட மாட்டேன்னு போயிட்டு ஒரு மூலையில உட்காந்துட்டா உங்க மடியில கண்டிப்பா அன்னதானம் வந்து விழும்.
ம். ஆ.
சாப்பாடு ஒரு பொட்டல யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஓகே.
அப்ப ஜெயிக்கிறது அண்ணாமலையார்.
ம்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா.
ஒரு அந்த காலத்துல ஒரு ஏழை குழந்தை, அந்த குழந்தை ஞான பிரகாசமா அப்படியே அவ்வளோ ஒயிட்டா இருக்கு, மின்னல் தேகம் மாதிரி பால் தேகம்.
ம்.
அவரை வந்து 95 வயசுல நான் பார்க்குறேன்.
ஓகே.